நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருகபெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி வித்தியாசமான பெயர்ச்சி. Play Tamil நாலு கிரகத்துடைய பெயர்ச்சிங்க. ஒரே மாசத்துல நாலு கிரகம் பெயர்ச்சியாகி இப்பதான் பார்க்க போறீங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான், இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி நான்கு விதமான யோகத்தை கண்டிப்பா கொடுக்கும். யாருடைய சுய ஜாதகத்துல சூரிய பகவானோ சுக்கிர பகவானோ புதன் பகவானோ செவ்வாய் பகவானோ யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். ஆகி அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி வரை சுக்கிர பகவான் சூரிய பகவானுடைய வீட்டில ராஜ கிரகத்துடைய வீட்டுல இருக்காரு. அப்ப எல்லாமே ராஜ கிரகமா வேலை செய்யும். புதன் உச்சமாகிறாருங்க. புதன் பகவான் கன்னி ராசியில உச்சம், உச்சம் பெற்ற புத ஆதித்ய யோகத்துல இருப்பாங்க. எல்லா ராசியும் பார்த்துக்குங்க. இந்த பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு ஆசை கேட்ட காட்டக்கூடிய கிரகம். சூரிய பகவான் ஒரு மனிதனை தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய கிரகம். புதன் பகவான் அறிவுக்கு உள்ள கிரகம், வழக்குக்கு உள்ள கிரகம். செவ்வாய் பகவான் கட்டிட சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம், இது எல்லாத்துக்கும் உள்ள கிரகம். அப்ப இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திரம் பார்க்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னிராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி கால புருஷனுடைய ஆறாவது ராசி தாங்க இந்த கன்னிராசி. எப்போதுமே சரி, கன்னி ராசிக்காரங்க மாதிரி யாரும் கலைகளை விரும்ப முடியாது தெரியுங்களா? எதுலையுமே ஒரு சுறுசுறுப்பான ஒரு குணம் இருக்கும் பாருங்க கன்னி ராசிக்கிட்ட. நீங்க எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை ஃபாஸ்டா பண்ணுவாங்க கன்னி ராசிக்காரங்க. எப்படி எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை ஃபாஸ்டா பண்ணக்கூடிய ஒரே கேரக்டர் கன்னி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், செம்மையான ஒரு குணம் இருக்கும் பாருங்க. குழந்தை மாதிரி பாசம் இருக்கும். ஒரு இவங்க இருக்கிற இடம் எல்லாமே கலகலப்பா இருக்குங்க. இதாங்க கன்னி ராசிக்காரங்க. சோம்பேறின்னு இவங்களை சொல்லவே நீங்க கூடாது. ஒருத்தரை பார்த்த உடனே கவர்ந்துருவாங்க. பயங்கரமான அறிவுத்திறன் பயங்கரமா இருக்கும். பிரைன் மூளை இவங்களை மாதிரி யாரும் வேலை செய்யாது. கமிஷன் வியாபாரம், வேலை, தொழில், உத்தியோகம், இதை பத்தியே மைண்ட் சார்ந்த சிந்தனை பயங்கரமா இருக்கும். எல்லா கலைகளையும் விரும்புவாங்க. இதுதான் கன்னி. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியும் செவ்வாயுடைய கிரக பெயர்ச்சியும் புதனுடைய கிரக பெயர்ச்சி, இந்த சூரிய பகவானுடைய கிரக பெயர்ச்சி, இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலுங்க. வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த நாலு கிரகம் ஜாதகத்துல நல்லா இருந்தா மட்டும் போதும். ஏன்னா சூரியன் அரசாங்க கிரகம் சொல்லுவாங்க, ஒரு தலைமை பொறுப்பு கிரகம் சொல்லுவாங்க. புதனை அறிவு சம்மந்தப்பட்ட கிரகம் சொல்லுவாங்க. வழக்கு சம்மந்தப்பட்ட அந்த புதன் தான் அதிபதி. அடுத்து செவ்வாயை கட்டிட சம்மந்தப்பட்டது வீரம், தைரியம், நம்முடைய பிளட்டு, ரத்தம், இதுக்கெல்லாம் இவர் தான் அதிபதி. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன்கிறது அறிவு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இவர் தான். சுக்கிரன் கலைகளை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். எப்படி கலைகளை காட்டக்கூடாது? எல்லாருக்கும் ஆசை இருக்கும்ல லைஃப்ல, இதுதான் இது நமக்கு ஏதாச்சும் மைண்டில் ஓடும்ல, இந்த ஆசை வரும், நடக்குமா நடக்காது, அந்த ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். அப்போ இந்த நாலு கிரகம் ஜாதகம் நல்லா இருக்கணும். ஏன் நான் தெளிவாக சொல்றேன்னா, இந்த நாலு கிரகம் நல்லா இருந்தாவே ஒரு மனிதனுக்கு எல்லாமே கிடைக்குங்க. நேரம் நல்லா இருக்கு ராஜா, ஏன் கவலை? எதையுமே கவலைப்படக்கூடாது. கன்னிராசியை பொறுத்தவரை கவலையே விட கவலையே படக்கூடாது. ஏன்னா மார்ச் மாசம் வந்து கொஞ்சம் கவலை உங்கள்கிட்ட இருக்கும். காரணம் என்ன தெரியுமா? யார் ஜாதகத்துல சனிப்பான் சரியில்லையோ கவலை இருக்கும், கடன் இருக்கும், பகை இருக்கும், வேலையில் தடை இருக்கும், கணவன் மனைவியில ஒற்றுமை இருக்கும், நான் இருக்காது, நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனை இருக்கும். இது எல்லாமே கேளுங்களே, சொல்ல முடியாத அளவுக்கு சொல்லுவாங்க. ஏன்? இதான் கா ரீசன். அதான் எனக்கு வேலை உத்தியோகத்துல மேலதிகாரிட்ட ரொம்ப பிரச்சனையா இருக்குங்க, தொழில் உத்தியோகம் சரியா இல்லை, இடத்துல பூமியில ஏதோ ஒரு வழக்கு போய்கிட்டு இருக்கு ரீசெண்டா. எப்பமா சொல்லலாம், மே மாசம், ஜூன் மாசம், ஜூலை மாசம், ஆகஸ்ட் மாசம், இந்த நாலு மாசம் வழக்கு போகும். கேட்டா கேளுங்களே, ஆமான்னு சொல்லுவாரு. வீட்லையா, இடத்துலையா, பூமியிலையா, இல்லை சொத்து சார்ந்த பிரச்சனையா, இல்லை தாய்மா உறவுலையா ஏதாச்சும் ஒரு வழக்கு இருந்தா கேட்டா ஆமா எனக்கு இருந்துச்சு, அப்பா உண்மைதான் அப்படின்னு தான் சொல்லுவார். ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு குழப்பத்துல இருப்பாருங்க கன்னிராசிக்காரங்க. ஆல்ரெடி ஒன்றரை வருஷம் குழப்பத்துல தான் இருந்தாங்க. அந்த கேது இருந்து குழப்பி விட்டு மனிதனை அப்படியே படுத்தி விட்டாப்ல. இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க, எல்லாமே எல்லாமே லைஃபே மாறுது. ஏன் லைஃபே மாறுது? ஏன் இந்த வார்த்தை எப்படி நீங்க சொல்றீங்க? புதன் உங்க ராசியில வந்து உச்சமாக போறார், அதனாலதான் உங்க வாழ்க்கை மாறப்போகுது. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க, எப்படி என்ன வேணாலும் இறங்கி செய்யுங்க, உங்களால முடியும். உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும் பாருங்க. இப்ப நம்மளால முடியும்டா அப்படிங்க. ஏன்னா இதான வரைக்கும் நீங்க வாடகை வீட்டுல இருந்தீங்க, இப்ப சொந்த வீட்டுல நீங்க தான் பலம், நீங்க தான் ராஜா. இதுக்கு முன்னாடி உங்களால எதுவுமே பண்ண முடியல, ரெண்டு மூணு மாசமா உங்களால எதுவுமே செய்ய முடியல, ஒரு குழப்பத்துல இருந்து அப்படியே நொந்து நூலா போயிட்டீங்க. இப்ப நிப்பீங்க பாருங்க ஸ்ட்ராங்கா. அதுக்கான நேரம் செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வருது, பதினஞ்சாம் தேதி வருது. நீங்க ஸ்டெடி ஆகக்கூடிய நேரம் வருது. நல்ல காரியம் நடக்க போகுது, திருமணம் நடக்க போகுது. முதல் பலன் அதான் எடுத்து எழுதியாச்சு, திருமணம் ஓகே.
திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்க போகுது. புதன் ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க, நண்பர்கள் கூட்டாளி மூலம் நல்ல விஷயம் நடக்க போகுது. திருமணம் சார்ந்த விஷயம் அனுகூலமா வரப்போகுது. அடுத்து சுக்ரன் பயங்கரமான ஒரு முயற்சியை கொடுக்கிறார். வருமான பொருளாதாரத்துல குறை இல்லாம கொடுப்பார். மகாலட்சுமி யோகத்துல இருக்காருங்க சுக்கிர பகவான். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் தான் மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்க. அப்ப பணம் வருமானம் தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி எல்லாமே தேடி வருது. பர்ஃபெக்டா இருக்கு பாத்துக்குங்க. மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப பொருளாதார வருமானம் வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க வருமான இன்கம்ல பாத்துக்கோங்க. இப்ப எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை கன்னிராசிக்காரங்க எடுங்க, அடிக்கும் பாருங்க. இப்ப ஏங்க எடுக்க சொல்றீங்க? வருமான கிரகம் போய் பன்னெண்டாம் இடத்துல இருந்தா வெளிநாட்டை லாட்டரி யோகம் தான் எடுக்கணும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை பணத்தை போட்டு வரைய முடியாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். எப்படிப்பட்ட ஒரு அப்பாவுடைய சொத்தோ இல்லை அம்மாவுடைய சொத்தோ எத்த பெரிய சொத்துல வழக்கு இருந்தாலும் சரி, நின்று அடிங்க, உங்களால ஜெயிக்க முடியும். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நின்று அடிங்க, ஜெயிப்பீங்க. அக்டோபர் ஒன்பதுக்குள்ள ஒரு நல்ல செய்தி வருது வீட்டுக்குள்ள பாத்துக்கங்க. அப்பாவுடைய சொத்தோ இல்லை அம்மாவுடைய சொத்தோ ஜாதக தசாபதி இருந்தா இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும். சகோதர சகோதரி ஒரு சூப்பரா இருக்கும். வருமான இன்கம் குறையில்லாம கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் இருக்காது. வெளிநாட்டை எத்தனை பேர் வேலை பார்க்குறீங்க? ப்ரமோஷன் கிடைக்கல, இப்ப கிடைக்கும். ஏன்னா நாலு மாசம் வேலை இல்லாம ஒரு நிறைய கஷ்டத்தை பார்த்தீங்க. இனிமேல் வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, காதல் திருமணம் குழந்தை பாக்கியம் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும். தொழில் பண்றாங்க, புதுசா தொழில் பண்றவங்க இனிமே தைரியமா இறங்கலாம். என்ன காரணம் தெரியுமா? சனியும் குருவோட சாரம், குருவும் சனி பகவானோட சாரத்துல. அதனால இப்ப தொழிலை இறங்கி போனா சூப்பரா இருக்கும். ஜாதக தசாபதி குரு சனி நல்லா இருந்தா இப்ப தொழில போறது நீங்க பெரிய ஆளா இருப்பீங்க. மூத்த சகோதர சகோதரி உறவுகள் எல்லாமே நல்லா இருக்கும். அரசாங்க வேலைக்கு மாணவ மாணவி எல்லாருமே தைரியமா இருங்க. நம்மெல்லாம் கண்டிப்பா இறைவன் உங்களுக்கு உங்களுக்கு பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு. அறிவுத்திறனை பயங்கரமா உங்களை உண்டு பண்ண போறாரு. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க வேலை எழுதுன மாணவ மாணவி எழுதுங்க. அரசாங்க வேலை எழுதுங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள நல்ல ரிசல்ட் சாதகமா இருக்கு. இதை விட்டுற வேண்டாம். ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க, அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே பக்காவா அமைப்பு பார்த்துக்குங்க. எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்க பக்கம் நெருங்கிருச்சு. நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்படிதான் நான் சொல்லுவேன் உங்களுக்கு. இப்ப நட்சத்திர பலன், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், எந்த வேலையும் பார்த்தவனை செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நான் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. ஆனா உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, செலவுகள் குறையுங்க. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளில் ஒரு மாற்றமோ தொழிலில் ஒரு மாற்றமோ சூப்பராக இருக்கும் பார்த்துக்குங்க. உத்திர நட்சத்திரத்துல பிறந்ததுக்கு நல்ல டைம் வேலை செய்து இதை விட்டுற வேண்டாம். அரசியல் அரசாங்கம் நல்ல ஒரு மாற்றத்துல பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி உங்க பக்கம் வரும் பாருங்க.
கரெக்டாக நீங்கள் மூவ் பண்ணுங்க. அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதிக்குள்ள நிறைய பேருக்கு சுப செலவு சுபகாரியம் மாதிரி கண்டிப்பாக வரும். வேலை மாற்றம் தொழில் மாற்றம் கண்டிப்பாக உண்டு பார்த்து. அடுத்து அஸ்தத்தில் பிறந்தவங்க எப்போதுமே கற்பனை தானே. எந்த வேலை கொடுத்தாலும் அதை கற்பனை பண்ணிகிட்டே இருப்பீங்க. இது இப்படி தான் இருக்கும்போது அப்படி தான் இருக்கும்போது நிறைய கலைகளை விரும்புவீங்க. கற்பனையான குணம் நிறைய இருக்கும், டேலண்டான குணம் இருக்கும். இனிமேல் பாருங்கள், எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கலைத்துறை, கற்பனை, இசை இதெல்லாம் சூப்பராக இருக்கும். வெளிநாடு வெளியூர் படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி பயங்கரமாக தைரியமாக இறங்கி அடிங்க. லாபமோ வருமானமோ இன்கமோ வேலையோ தொழிலோ உத்தியோகமோ வெளிநாடோ வெளியூரோ எல்லாமே பர்ஃபெக்டாக அமைது பார்த்துங்க அஸ்தத்தில் பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்தனத்தில் பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும் தெரியுங்களா? தைரியம், தண்ணிய தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், விடாமுயற்சி எல்லாமே நீங்கள் சித்தனத்தில் பிறந்தவங்க சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்குறது, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறது, உத்தியோகத்தில் உயர் பதவியை பார்க்குறது எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் சரி நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பராக இருக்கும். சித்திரத்தில் பிறந்தவங்க நல்ல நேரம் நெருங்கிருச்சு, விட்டுற வேண்டாம். வெளிநாடோ வெளியூரோ படிப்பு கல்வியிலையோ தொழிலோ உத்தியோகத்திலையோ நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக தேடி வரும், பார்த்துக்குங்க. எது வந்தாலும் சரி உங்கள் பக்கம் வெற்றிகள் உண்டு. வரக்கூடிய நான்கு கிரகத்துறை பயிற்சி கன்னிராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.